அம்மா, உன் பேர் என்ன? சரி, இனி சிராவுக்கு இடம் கிடைப்பது கஷ்டம். என்னைய பத்தி சொன்னமான்னு அவர் கேட்டாலும் இடம் கொடுப்பார். ஆஹ் தமிழ் நெஞ்சங்களே, ஒரு அருமையான காலை பொழுது. என்ன என்ன பேசுவது என்று தெரியல. ஏன்னா சம்சாரம் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. மனைவி முன்னிலை, நான் வாழ்த்துரை. ஆஹ் ரெண்டு பேரை இப்போ முதல்ல நான் பாராட்டணும். ஒன்று ஸ்ரீராம், அல்லது கவிஞர் கணேசன். என்ன கோபம் உங்களுக்கு? நீங்க வந்தோடனே பாரதி அன்று சொன்னார், என்ன சொன்னார், என்ன பண்ண தலைமை உரையா வரவேற்புரையா எல்லாம் நடுங்கி அங்க இங்க உட்கார்ந்து இந்த அரிமா ஷஃபி அங்க போயிட்டார். உங்க அங்கதான் இருக்காரா? ஒன்று. இரண்டு, எங்க கணேசன் ஐயாவுக்கு இன்று இரவு நல்ல உணவு உண்டு. ஏன்னா ஆரம்பத்துல வேகமா பேசினார். நீ என் தாயே, நான் உன்னையே, என்னையே, என்னையே வீட்டுல திட்ட முடியாதெல்லாம் இங்க வந்துட்டு, ஆனா கடைசி ஐந்து நிமிடம் என் மனைவியானவள் அழகானவள், என்னை கவனிப்பவள். ஏன்னா அங்க போனா அப்ப மத்தியானத்துக்குள்ள இருக்கு. அருமை அருமை அருமையான ஒரு காலை பொழுது. எங்க கேத்தரின் அம்மா சிரித்தாலே ஒரு சிரிப்பு தான், புன்னகை அரசி. இதுதான் சார் மகளிர் தினம். அருமையா சிரிக்க வைக்கிறீங்க. ஸ்ரீராம் அந்த உங்க குழுவினருக்கு ஒரு ஒரு அருமையான செய்தி. இது இரண்டாம் ஆண்டின் முதல் கூட்டம். எங்கள் தமிழ் சங்கத்தில் இந்த அரங்கம் பொழிவுடன் கூடிய முதல் கூட்டம். இதை வந்து நேற்று தான் எல்லாமே சரி பண்ணணும். எதுக்காக சரி பண்ணேன்னா, என் மனைவி கலந்துக்கிறாங்க, அதுதான் அங்க குறிப்பு. ஏன்னா வீட்டுல வந்து கேட்பாங்க, என்னங்க அரங்கம் சரியில்லையே. ஆகவே ஒரு வெற்றிக்கு பின்னால் ஒரு வெற்றி காத்திருக்கின்றது. ரொம்ப பா ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க போல கை தட்டிக்கிட்டே இருக்காங்க ஒரு அம்மா. இது இரண்டாம் ஆண்டின் முதற் கூட்டம். உண்மையிலே மா வரிக்கு வரி வரிக்கு வரி அழகாக அருமையான செய்திகளை அழகாக எடுத்து சொன்ன அந்த முருகேஷ் வரி இருக்காங்க பாருங்க, என்ன அருமையான பேச்சு. அவங்க வந்து நேரம் கிடைக்கவில்லை. நம்ம வரினா ஜிஎஸ்டியை நினைக்காதீங்க, இந்த பூமி முருகேஸ்வரியை நினை. அருமை, வார்த்தைக்கு வார்த்தை அழகாக பேசினார்கள். அப்புறம் இவங்க ரெண்டு பேர் தான் பேசிட்டாங்க. ஆகவே மகளிரை நாம் போற்றுவோம். ஏன்னா இவங்களெல்லாம் பேச சொல்ல மாட்டீங்களா? ஏன் ஸ்ரீராம், இவங்கெல்லாம் யாரும் பேசல? சரி சரி, இல்லை சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, அதுக்காக.
சாப்பாடு இல்லை என்பதை தெரிந்து கொண்டோம். ரொம்ப நன்றி. ஔவையாரில் தொடங்கி ஔவையாரில் தொடங்கி சுனிதா வில்லியம்ஸ் வரை நாம் மகளிரின் பெருமையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்ம எல்லாரும் நேற்று சுனிதா வில்லியம்ஸ் வந்து தண்ணியில குதிச்சது வந்து ரொம்ப ஆர்வத்தோட கவனித்தோம், எவ்வளவு சிரமத்தோட. அப்போ அங்கே வந்து ஒரு டெக்னிக்கல் டீம் அந்த அவங்க தண்ணியில விழுகும் போது அவங்களை பாதுகாப்பாக வருகின்றார்களா, அவர்கள் வெளியே எடுக்கப்படுவார்கள் என்று கவனித்தது ஒரு பெண்மணி. அது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. அவங்க தான் உள்ள நிக்கிறாங்க. அந்த அருகில் நின்று, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வெப்ப தாக்கத்திலே வந்து அவர்கள் இறங்குகின்றார்கள். பாருங்க, சாதனை புரிந்தவளும் ஒரு பெண்மணி, அவளை வெளியே கொண்டு வந்ததற்கும் ஒரு பெண்மணி. உண்மையிலே நாம் மகளிரை போற்ற வேண்டும். அவர்கள் இல்லைன்னா உலகம் இல்லை சார். வீட்டுல சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. உண்மையிலே அவர்கள் இல்லை என்றால், எந்த வீட்டிலையும் ஆண் இல்லை என்றால் பெண்கள் அதை நடத்தி சென்றுவிடுவார்கள். ஒரு பெண் இல்லை என்றால் அந்த குடும்பம் வந்து ஒன்று சொல்வதற்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான பெண்மணிகள், அருமையான வழிகாட்டிகள் நமக்கு. அதுதான் அறுசுவையும் தருகின்றார்கள், நம் வாழ்க்கையில் அழகாக வழியும் எடுத்துச் செல்கின்றார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்கள் சமையல் அறையில் இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு நேரம் நம்ம சொல்லியிருக்கோம், அந்த ரசம் நல்லா இருக்கு, அந்த கூட்டு நல்லா இருக்கு, யாராவது சொல்லியிருப்போமா? இன்னைக்கு அதே கூட்டா, இன்னைக்கு அதே சாம்பாரா என்று அவர்களை, ஏன்னா நான் இதான் வீட்டுல செய்வேன், அதுக்காக இங்க இருபத்தி நான்கு மணி நேரம் அவர்கள் வாரியார் சுவாமிகள் சொல்லுவார்கள், சமையல் அறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பெண்மணியை ஒரே ஒரு வார்த்தை நன்றாக இருந்தது, அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஆகவே ஒருத்தர் தான் பாதுகாப்பை தட்டுறாரு, ஏன்னா அவங்க வீட்டுல வரல. அதனால ஒரு அருமையான நிகழ்வு. நமக்கு எல்லாம் பின்புலமாக இருக்கின்றவர்கள் அந்த பெண்மணிகள் தான். அவர்களை நாம் அவர்களை நாம் மகிழ்ச்சியாக வைத்தால் நாம் மகிழ்ச்சியாக வாழலாம். அதுதான், அவர்கள் மகிழ்ந்தால் நாமும் மகிழலாம் என்று கூறி இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த ஸ்ரீராம் குழுவினருக்கும் உங்களை என்ன சொல்றது, அடுத்த முறை வரும்போது ஒரு சீட் பெல்ட்டோட வர வேண்டும் என்று என்னுடைய இந்த கேத்தரின் நம்ம போட்டு கட்டிடுங்க. எனக்கு அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காங்க உண்மையிலே. அது அதை பத்தி ஒரு வகுப்பு எடுங்க. ஒரு இடத்தில் ஒரு என்ன வயதுமா, இருபத்தி ம், இருபத்தி ஏழா மங்களமேரி அம்மா சொல்றாங்க. அவங்க ஏன்னா பதினேழு வயசு இல்ல. உண்மையிலே அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க அவங்க நம்ம கேத்ரின் அம்மாட்ட நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அந்த சுறுசுறுப்பு, அந்த மகிழ்ச்சி. அவங்களுக்கு தெரியும் நான் நல்லா பேசினேனால் சிரிச்சுக்கிட்டே கேட்கறாங்க பார்த்தீங்களா? அதுதான், இதுதான் நம்ம பெண்மையின் சிறப்பு. இப்பேற்பட்ட பெண்கள் எல்லாம் மேடையில் உட்கார்ந்து பாருங்க, பாடுறதுக்கு துடி துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அங்க ஒருத்தவங்க, இங்க மேரி அம்மா உட்கார்ந்துருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் எங்களின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்த இந்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். குறிப்பா ஒரே ஒரு சின்ன செய்தி, யாருக்குமே பொன்னாட போடலையா? அந்த குட்டி பாப்பா வந்து ரொம்ப என்ன அருமை, அந்த அபிநயம் பிடித்த பேர் என்னன்னு தெரியல,
அத்விகா பாலாஜி. அத்விகா பாலாஜி.
அதே உதைக்குது. அத்விதா பாலாஜி.
நீங்களே கொடுத்துருங்க வாசி.
ஓ, செல்வி அத்விகா பாலாஜி. உண்மையிலே அம்மா அருமை, அருமை. என்ன படிக்கிறாங்கன்னு தெரியல, என்ன ஒரு அந்த அபிநயம், கைகள், அந்த கையை நீங்க பாத்தீங்கன்னா இப்படி வளைந்து அழகா அப்படி செய்யலாம். அதை நீங்க அதை கவனிச்சிருக்கணும்.
உங்க கையாலே கொடுத்துருங்க சார்.
அப்படியா?
கொடுங்க, கொடுங்க சார். சர்டிபிகேட்.
வரவேற்பு நடனமாடிய செல்வி அத்விகா பாலாஜி அவர்களுக்கு கலை தாரகை விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
சர்டிபிகேட்.
ஆ, நீங்க கொடுங்க. ஆ, வாங்க, பக்கத்துல நில்லுங்க, வாங்க, வாங்கம்மா.
எல்லாரும்
ஏன்னா இதெல்லாம் சொன்னாதான் என்னை கொடுக்க சொல்லுவாங்க. அதுக்காக அம்மா வா, வாமா,
வாங்கப்பா.
நீ நடு வாமா, தள்ளி இங்க வாமா.
நல்லா இருக்கு. வாங்க வேணாம். வாங்க, இங்க முன்னாடி வாங்க, இங்க வாங்க. அழகா.
க கலைமாமணி விருதை பெறப்போகின்ற என்ன பெருமா அத்வைதா பாலாஜி, அத்விகா பாலாஜி விரைவிலே கலைமாமணி பட்டம் பெறுவார்கள். உங்களுக்கு பின்னால் ஒரு பத்மஸ்ரீ அமர்ந்திருக்கின்றார். ஆக நிச்சயமா பத்மஸ்ரீ பட்டமும் அவள் பெறுவாள் என்று கூறி வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.